உயர் கேண்மை வரலாற்றுக் கதையின் இரண்டாம் காண்டம் மறுஜென்மக் கதை. சிவபிரசாத் சென்னையில் ஒரு கணினி நிறுவனம் நடத்தும் இளைஞன். அவன் அப்பா நடத்தி வந்த அந்த கம்பெனியில் அவர் இறந்ததால் தற்போது அவன் நடத்துகிறான். சுமார் 300 வருடங்களுக்கு முன் சிவபிரசாத்தின் தாத்தாவுடைய அப்பா, அதாவது சிவபிரசாத்தின் தாய் வழி முப்பாட்டனார் சிவனேசன் பரம்பரையாக ராஜவம்சம் என்றும் அவர்கள் காசியில் வாழ்ந்ததாகவும் அங்கு அவன் முப்பாட்டனார் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்ததாகவும் பின்பு சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு போராட தன் பொறுப்பை தியாகம் செய்ததாகவும் தன் அம்மா விஜயராணி அடிக்கடி சொல்ல ஆர்வத்துடன் கேட்பான் சிவபிரசாத். பின்பு தேசம் சுதந்திரம் அடைந்த பிறகு சிவனேசன் இறந்துவிட சிவபிரசாத்தின் தாத்தாவும் சிவனேசனின் மகனுமாகிய ராஜசிம்மன் தனது சொத்துக்களை விற்றுவிட்டு தென்னிந்தியாவில் சென்னையில் குடியேறியதாகவும் உறவினரும் சொல்வர். ஆங்கிலேய ஆட்சியிலேயே அவர்கள் ஜமீன்தார்களாக்கப்பட்டதால் செல்வாக்கு குறைந்ததால் அவர்கள் வாழ்ந்த அந்த அரண்மனை மட்டும் இப்போது அரசாங்க பராமரிப்பில் இருப்பதாக விஜயராணி சொல்வாள். சிவபிரசாத்தின் தந்தையின் மூத்த மனைவி இறந்துவிட அவளுடைய மகன் அறிவுமதியையும் சேர்த்து விஜயராணி வளர்த்தாலும் படிப்பில் விளையாட்டில் என்று தன் மகனை விட அறிவுமதி சிறந்து விளங்குவது அவளுக்கு எரிச்சலாக இருந்தது. இதோ தந்தை இறந்துவிட எங்கே சொத்து கேட்பானோ என்ற பயம் விஜயராணிக்கு சுத்தமாக நீங்கிவிட்டது. ஏனென்றால் சிவபிரசாத் அமெரிக்கா சென்று வந்தபின் அவனே கணினி நிறுவனத்தை நடத்த அறிவுமதி எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் எப்போதும் போல் ஜாலியாக நண்பர்களுடன் ஊர் சுற்றி கொண்டும் கேமராவில் இயற்கை காட்சிகளை படம் பிடித்து கொண்டும் பொறுப்பில்லாமல் இருந்தது விஜயராணிக்கு சந்தோஷத்தையே தந்தது. ஆம், ஏற்கனவே மதிவாணனாக முற்பிறவியில் வாழ்ந்த அறிவுமதிக்கு ஆத்ம தேடல் இருந்தது. அவனுக்கு சிறுவயதில் இருந்தே பௌர்ணமி நாளில் மொட்டை மாடியில் முழு நிலவை வெகுநேரம் பார்க்க வேண்டுமென்று அடம்பிடித்தான். அவன் தந்தையும் விட்டுவிடுவார். ஆனால் அமாவாசை வந்து விட்டாலோ பைத்தியம் பிடித்தவன் போல் எவருடனும் பேசாமல் துக்கத்தில் ஆழ்ந்து விடுவான். பௌர்ணமியில் சந்தோஷம், அமாவாசையில் துக்கம். இரு நிகழ்வுக்கும் காரணம் புரியாமல் அவன் தந்தையும் விஜயராணியும் மனநல மருத்துவர்களிடம் சென்று காட்டியும் பலனில்லை. அவனுக்குள் ஏதோ ஒரு தேடல் இருப்பதை மட்டும் அவர்களும் அவர்களின் உறவினர்களும் புரிந்து கொண்டார்கள். அதனால் அவனை அவன் போக்கில் விட்டுவிட முடிவு செய்தனர். அதன் விளைவுதான் இது. நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு ஊர் சுற்றுவதும் கேமராவில் எதையாவது படம் பிடிப்பதுமாகத் திரிந்தான். ஆனால் மது, புகை, மாது என வேறு பழக்கங்கள் அவனிடம் இல்லை. சிவபிரசாத்துக்கு திருமணம் ஆகி கணினி கம்பெனி நிறுவனராகியும் அறிவுமதி பொறுப்பின்றி ஊர் சுற்றுவது உறவினரிடையே அதிருப்தி ஏற்படுத்தியது. அவர்களில் சிலர் அவனுக்கு பெண் தரும் எண்ணத்தையும் மாற்றிக்கொண்டனர்.
அறிவுமதி எதை பற்றியும் கவலை கொண்டவனாக தெரியவில்லை. அவனுடைய நண்பர்களுடன் படம் பிடிக்க இப்போது மதுரைக்கு கிளம்பினான். ஏற்கனவே அவன் எடுத்த புகைப்படங்களை கண்காட்சியில் வைத்து பரிசுகள் பலவும் வாங்கியிருக்கிறான். இருப்பினும் நிலையான வருமானமோ தொழிலோ ஏதுமின்றி லட்சியமற்றவனாக இருக்கிறானே என்ற கவலை அவன் தந்தை மாரடைப்பில் காலமானார். மதுரைக்கு கிளம்பி வந்தாயிற்று. உட்புறம் படம் பிடிக்க அனுமதி இல்லாததால் மதுரை மீனாட்சி கோவிலின் வெளிப்புற பிரகார சிற்பங்களை படம் பிடித்தான் அறிவுமதி. நண்பர்களும் அவனும் ஓய்வெடுக்க அமர்ந்தனர். அவன் நண்பர்கள் சிலர் நல்ல வேலையிலும் சிலர் இவனைப் போலவே வசதி படைத்த குடும்பத்தினராகவும் இருந்தனர். திடீரென்று அவன் அருகில் ஒரு குரல் கேட்டது. என்ன இப்படி பண்றீங்கோ, எடுங்க கேமராவை, அபச்சாரம் அபச்சாரம் என்று அதட்டிய குரலை கேட்டு திரும்பிய அறிவுமதி அப்போதுதான் தான் தெரியாமல் ஒரு பெண் அமர்ந்திருந்த அருகில் அவள் துப்பட்டா மேல் தன் கேமராவை வைத்த தவறை உணர்ந்தான். சற்றென்று அதை எடுத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்க நிமிர்ந்தபோது அவள் முகம் அவனை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அவளுடன் மேலும் அவனை திட்டத் தொடங்கியவள் நிறுத்திவிட்டு அவனையே பார்த்தாள். நண்பர்கள் வர அவளைச் சேர்ந்தவர்களும் அவனை முறைத்துவிட்டு அவளை அழைத்துச் சென்றனர். அவள் போகும்போது சிறிது தூரம் சென்ற பின் திரும்பி பார்த்தாள். மறுபடி திட்டுவாளோ என்று அவனும் நண்பர்களும் திகைத்து பார்க்க அவள் அழகாக புன்னகைத்துவிட்டு சென்று விட்டாள். அவ்வளவுதான், அப்பாடா என்றிருந்தது நண்பர்களுக்கு. ஆனால் அறிவுமதி ஒரு மாதிரி ஆகிவிட்டான். அந்த புன்னகை அவன் ஆத்மாவை மலரால் வருடுவது போல் உணர்ந்தான். இதற்கு முன் இந்த புன்னகை முகத்தை நன்கு பார்த்து பழகியது போல் உணர்ந்தான். சிறுவயதிலிருந்து தனக்குள் இருந்த தேடலுக்கு விடை கிடைத்தது போல இருந்தது அவனுக்கு. அதை அவன் நண்பர்களிடம் கூற முதலில் கேலி செய்து பின்பு ஆமோதித்து அவர்களும் அன்று வெள்ளிக்கிழமை ஆதலால் அடுத்த வெள்ளிக்கிழமை வரை மதுரையில் தங்க முடிவு செய்தார்கள். அடுத்த வெள்ளிக்கிழமையும் அவள் கோவிலுக்கு வராவிட்டால் அவள் வெளியூராக இருக்கலாம் அல்லது அறிவுமதியின் கிறுக்குத்தனம் பொய்யாக இருக்கலாம் என்று முடிவு செய்தார்கள். அறிவுமதிக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அவன் இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு அவன் நண்பர்கள் பார்த்ததே இல்லை. ஏனென்றால் அவர்களைப் போல் அல்லாமல் அவனுக்கு பெண் என்றாலே வெறுப்பாகி இருப்பவன். அடுத்த வெள்ளிக்கிழமை வந்தது. அறிவுமதியும் அவன் நண்பர்களும் மீனாட்சி கோவிலின் பல பகுதிகளில் நின்று கொண்டு அவள் வருகைக்கு காத்திருந்தார்கள். அறிவுமதிக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. இதோ அந்த பெண் அவள் பாட்டியுடன் வந்தாள். நேராக அவன் அருகில் வந்து எதுவும் பேசாமல் ஒரு காகிதத்தை தந்துவிட்டு அன்று போலவே புன்னகைத்துவிட்டு சென்றாள். அந்த காகிதத்தை அனைவரும் படித்தனர். அறிவுமதியை எங்கோ பார்த்தது போலவே தான் உணர்வதாகவும் அடுத்த மாதம் தன் பாட்டி காசிக்குச் செல்வதால் தானும் செல்வதாகவும் முடிந்தால் அங்கு வந்தால் தன்னை சந்திக்கலாம் என்றும் தங்கள் வழக்கப்படி வயதானவர்கள் காசிக்கு சென்று வருவது வழக்கம், ஆனால் திருமணமாகாத தன்னை அனுமதி மறுத்ததாகவும் தான் மன்றாடி அனுமதி பெற்றதாகவும் எழுதியிருந்தாள். அந்த கையெழுத்து கூட அறிவுமதிக்கு மயக்கம் தந்தது. அதுவும் எங்கோ தான் படித்த கையெழுத்து போலவே இருந்தது. அதில் தன் பெயர் கலைவாணி என்றும் கடைசியில் குறிப்பிட்டிருந்ததை பார்த்தார்கள். கலை என்ற அந்த பெயரை நண்பர்கள் படித்தவுடன் உண்மையாகவே மயங்கி விழுந்துவிட்டான் அறிவுமதி. பின்பு அவனை தெளிய வைத்த நண்பர்கள் அவனை நம்புவதாகவும் தாங்களே அவர்களை சேர்த்து வைப்பதாகவும் கூறி அடுத்த மாதம் காசி பயணத்துக்கு தத்தம் குடும்பத்தாருடன் மன்றாடி அனுமதி பெற்றனர். காசியில் அவளை சந்தித்தார்கள். அறிவுமதிக்கு தாங்க முடியாத சந்தோஷம்தான். ஏனென்றால் முதன் முதலில் அவளை சந்தித்த நாள் பௌர்ணமி. அன்று அவன் மதுரையில் தங்கியிருந்த விடுதி ஜன்னல் வழியாக வெகுநேரம் நிலவை பார்க்க அதில் அவளுடைய புன்னகைத்த முகம் தெரிந்தது. அதனால் அவன் மிகுந்த நம்பிக்கையுடனும் ஆர்வத்துடனும் பல நாள் பழகியவள் போல அவள் கரங்களை பற்றி கொண்டான். அவள் பாட்டியிடம் அவள் என்ன சொல்லி வைத்தாளோ பாட்டி எதையும் கண்டுகொள்ளாமல் இருந்தாள். சிறிது நேரம் பேசிவிட்டு ஒரு வாரம் தங்கப்போவதாக கூறிய கலைவாணி அடுத்த நாள் தான் மட்டும் வருவதாகவும் காசியில் உள்ள பழைய ஸ்தலங்களை அதுவும் மன்னர்கள் வாழ்ந்த அரண்மனைகளை பார்க்க தனக்கு விருப்பம் என்றும் அதில் ஒரு அரண்மனை அரசாங்க பராமரிப்பில் உள்ளதாகவும் அதில் சிதிலமடைந்த பகுதிகளை சரி செய்து மக்கள் சுற்றி பார்க்க அனுமதி இருப்பதாகவும் அங்கே சந்திக்கலாமா என்றும் கேட்டாள். நண்பர்கள் ஆர்வமாக ஒத்துக்கொண்டனர். அறிவுமதி அரைகுறை மனத்துடன் தலையாட்டினான். அவள் சென்று விட்டாள். அறிவுமதி அரண்மனை என்ற உடனேயே மறுபடி தலை சுற்றல் வரும் போல இருந்தது. இவன் ஏன் இப்படி இருக்கிறான்? உண்மையிலேயே அவன் சொல்வது போல் இவனுக்கு மனம் பாதிக்கப்பட்டு விட்டதா? இவன் உறவினர்கள் சொல்வதெல்லாம் உண்மைதானா என்றெல்லாம் எண்ணிய நண்பர்கள் பிறகு நட்புணர்வு மேலிட அவனை சரி செய்து விடலாம் என்று பேசிக்கொண்டனர். அவளை திருமணம் செய்து வைத்துவிட்டால் அவன் மற்றவர்கள் போல் சகஜ மனநிலை அடைந்து விடுவான் என்று அவர்கள் மனதார நம்பினர். ஏனென்றால் அவளை பார்த்த பின்புதான் அவனிடம் ஒரு பெண்ணை கண்டு பேசும் தைரியத்தையும் பார்த்தனர். மறுநாள் அறிவுமதியும் அவன் நண்பர்களும் கிளம்பி அவள் சொன்ன அந்த அரண்மனைக்குச் சென்றனர். அவள் பாட்டியை மற்ற வயதான பாட்டிகளோடு தங்கும் விடுதியில் விட்டுவிட்டு அவள் மட்டும் வந்திருந்தாள். உள்ளே சென்றபின் ஏனோ அவளும் இங்கு முதலிலேயே வந்திருப்பது போல இருக்கிறதே என்றாள். இங்கு முதலிலேயே வாழ்ந்திருப்பது போல தனக்கு இருக்கிறது என்றான் அறிவுமதி. அரண்மனை சுற்றி பார்த்த மக்கள் அங்குமிங்கும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். அங்கு கண்ணாடி பெட்டகத்தில் பல அந்த கால ஏடுகள் வைக்கப்பட்டிருந்த இடத்தில் அப்படியே நின்றுவிட்டாள் கலைவாணி. பிறகு அறிவுமதியும் நண்பர்களும் அவளை ஆசுவாசப்படுத்தி வேறு பகுதிக்கு கூட்டிச் சென்றனர். அங்கு ஒவ்வொரு பகுதியுமே தனக்கு ஏற்கனவே தெரிந்த மாதிரி சுற்றி கொண்டிருந்தான் அறிவுமதி. எல்லோரும் அங்கு ஒரு அறையில் நுழைய அறிவுமதியும் கலைவாணியும் ஒரு சேர அதிர்ச்சியுடன் ஒரு திசையில் பார்க்க அது என்னவென்று நண்பர்கள் அருகில் சென்று பார்த்தால் அந்த அறையில் ரகசியமாக இருந்த சுரங்கப்பாதை நுழைவாயில்தான் அது.
இருவரையும் அழைத்து கொண்டு நண்பர்கள் அந்த அரண்மனை அமைப்பை ரசித்தபடி சுரங்கப்பாதையில் இறங்க கலைவாணி மிகுந்த பயத்துடன் காணப்பட்டாள். உள்ளே சென்றபின் அங்கும் மக்கள் இருப்பது கண்டு வெளிச்சமாக இருக்கவும் சற்று ஆறுதல் அடைந்தாள். அவள் ஏதோ நினைவு வந்தவளாக அங்கும் இங்கும் சுற்றி சுற்றி அந்த சுரங்கத்துக்குள் தேடியதை அறிவுமதியும் நண்பர்களும் ஆர்வத்துடன் பார்க்க, கடைசியில் ஏதோ ஒரு பொருளை மறைவிலிருந்து எடுத்து கையில் வைத்து கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள் கலைவாணி. அருகில் சென்று அனைவரும் பார்த்தபோது அது ஒரு சாலக்கிராமக்கல். அது தன் உயிரினும் மேலானது என்று ஏதோ சொல்ல நினைத்தவளை அடக்கி மக்கள் பார்த்தால் பிரச்சனை ஆகுமென்று அறிவுமதி சட்டென்று அதை வாங்கி அவள் கைப்பைக்குள் வைத்து மறைத்தான். எப்படியோ ஒரு வழியாக வெளியே வந்தார்கள். கலைவாணி திகிலாகி இருந்தவள் இப்போது சந்தோஷம் அடைந்தவளாக காணப்பட்டாள். அறிவுமதி சந்தோஷமும் அதிர்ச்சியும் மாறி மாறி தாக்குவது போல் உணர்ந்தான். எப்படியாவது சீக்கிரம் அந்த இடத்தை விட்டு வர அவன் அவசரப்பட்டான். ஏன் என்று நண்பர்களுக்கு புரியவில்லை. எல்லோரும் விடுதிக்கு வர அவளும் சென்று விட்டாள். பின்பு அடுத்த நாளும் அவள் வர நண்பர்கள் அந்த அரண்மனை விட்டு 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அருவியை கேள்விப்பட்டதாகவும் அங்கு செல்லலாம் என்றும் கூறினார்கள். உடனே எதற்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்பட்ட அறிவுமதி கலைவாணியை கண்டதிலிருந்து சந்தோஷத்துடன் இருந்த அறிவுமதி இப்போது பயந்தான். அவன் செயல் நண்பர்களுக்கு ஆச்சரியம் தரவில்லை. ஏனென்றால் அனைவரும் ஒன்றாக சுற்றித் திரியும் போது அருவிக்கு மட்டும் அறிவுமதி ஒருபோதும் வர மறுப்பான். அதுபோல்தான் இன்றும் என நினைத்து சமாதானப்படுத்தி அழைத்துச் சென்றனர். அன்று அமாவாசை. வழக்கம்போல் ஏதாவது பூர்வ ஜென்ம நினைவு உள்ளது எனக்கு. என் நண்பன் என்னால் தான் இறந்தான், நான் அருவியில் இறந்தேன் என அமாவாசை வந்துவிட்டால் விடியும் வரை புலம்புவது அறிவுமதியின் வழக்கம். அவன் தந்தை இருக்கும் வரை அமாவாசை வந்தால் வெளியில் செல்ல அனுமதித்தது இல்லை. ஆனால் விஜயராணி இப்போது சனியன் எங்காவது போய் தொலையட்டும், சிவபிரசாத் நன்றாக இருந்தால் சரி என்று விட்டுவிட்டாள். வந்ததிலிருந்து பேருக்கு ஒரு முறை போனில் அவனை நலம் விசாரித்தாள். அதோடு சரி. அவர்கள் வனச்சோலைக்குள் நுழைந்தார்கள். அருவியின் அருகில் சென்றார்கள். அறிவுமதியும் கலைவாணியும் கைகோர்த்தபடி அருவியில் குளிப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர் நண்பர்கள். அவன் இதுவரை கடந்த அமாவாசை நாட்களைப் போல் அல்லாமல் மிகவும் அமைதியாக அவளுடன் பேசிக்கொண்டு இருப்பதைக் கண்டு ஆறுதல் அடைந்தனர். அருவியில் குளிக்கும் போதும் அதற்கு முன்பு சுரங்கத்தில் இருந்தபோதும் வந்த நாளில் தன் பாட்டியுடன் கங்கையில் நீராடிய போதும் மிகவும் அதிர்ச்சியும் சோகமுமாக இருந்த கலைவாணி இந்த சாலக்கிராம கல்லை கண்டவுடன் பல நினைவுகள் புதையல் போல கிளம்பி மனதில் வெளிச்சத்துக்கு வந்தன.
அறிவுமதிக்கும் கலைவாணிக்கும் அவர்கள் இருவருடைய பூர்வ ஜென்ம வரலாறு புரிந்துவிட்டது. இணைபிரியா நண்பனை இறுதி மூச்சில் நினைத்த அந்த கலைவாணன் அவனுடைய மனமாசு நீக்கத் தானே பெண்ணாக பிறந்ததை உணர்ந்தான். அறிவுமதியும் தன் ஆத்ம நண்பனின் மறைவுக்கு தானே காரணமானதாக எண்ணி இனியும் அவளை பிரியாமல் தனக்கு கிடைத்த பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டுமென எண்ணினான். இவை யாவற்றையும் கேட்ட நண்பர்கள் நம்ப முடியாமல் ஆச்சரியப்பட்டு பின்பு ஏற்றுக்கொண்டார்கள். முன்பு ராணியாக இருந்தவளே இந்த விஜயராணி என்பதை உணர்ந்த அவர்கள் சிவபிரசாத் குடும்பத்துடன் அவள் சந்தோஷமாக வாழட்டும் என்று கலைவாணியின் பாட்டியை ரயிலேற்றி ஊருக்கு அனுப்பி வைத்த கையோடு மதுரைக்கும் செல்லாமல் சென்னைக்கும் செல்லாமல் இடையில் உள்ள கோயம்புத்தூரில் மருதமலையில் அவர்களுக்கு திருமணம் முடித்து வைத்து அடிவாரப் பகுதியில் தங்க வைத்துவிட்டு கிளம்பினர். அவள் பூர்வ ஜென்மத்தில் அரண்மனையில் இருந்ததால் துக்கமுற்ற உறவினர்கள் இந்த ஜென்மத்தில் அதனால் தான் அறிவுமதியை கண்டபோது முறைத்தனர் என்றறிந்த அறிவுமதி நண்பர்கள் உதவியுடனும் அரசு வங்கி கடன் பெற்றும் ஒரு டிபார்ட்மெண்ட் கடையும் பூஜை பொருட்கள் கடையும் வைத்தான். மேலும் ஆர்வத்தால் ஒரு புகைப்பட ஸ்டுடியோவும் வைத்தான். நாட்கள் செல்ல செல்ல கலைவாணியின் உறவினர்கள் சமாதானமாகினர். விஜயராணி தொடர்பு கொள்ளவே இல்லை. சிவபிரசாத் குடும்பத்துடன் வந்து அவ்வப்போது பார்த்துவிட்டு செல்வான். அறிவுமதிக்கும் கலைவாணிக்கும் பராக்கிரமன் என்ற ஆண்பிள்ளை பள்ளிக்கு செல்கிறான். அவள் பக்தி மிகுந்து உருகி பூஜை செய்த சாலக்கிராமக் கல்லில் அதை பூஜை செய்து கங்கையில் விட்ட சித்தரின் முகம் தெரிந்தது. அவள் ஜென்மமே ஈடேறி விட்டதாக மகிழ்ந்தாள். அவளுடைய மகிழ்ச்சிக்காகவே எதை வேண்டுமானாலும் செய்ய அறிவுமதி தயாராக இருந்தான். ஒரு நாள் நண்பர்கள் வந்து மீடியாவில் அப்போது பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயத்தை கூற அனைவரும் அமர்ந்து கணினியில் பார்த்தார்கள். கலைவாணியாக இப்போது இருக்கும் கலைவாணன் அன்று எழுதிய மானுட அனித்யம் என்ற காவியம் அரசாங்கத்தால் சிறப்பு கௌரவம் தரப்பட்டு பல பிரதிகள் விற்பனையாகி ஊடகத்திலும் பலரால் போற்றப்படுவதான செய்திதான் அது. முற்றும்.